ಹೋಗೋದು ಅಲ್ಲೆಲ್ಲ ಎಲ್ಲಿ ಹೋಗಂಗಿಲ್ಲ. ಅದಕ್ಕೆ ಸುಮ್ಮನೆ ಇಲ್ಲಿ ನಡೀರಿ.
ಅಲ್ಲ, ಇದ್ಕಡೆ ಏನ್ ಬೇಕು?
ಓ.
ಅಲ್ಲ, ಏನ್ ಬೇಕು ಈ?
ನೀನು ಕೆಲಸ ನೋಡು ಬೆಳಗ್ಗೆ ಸುಮ್ಮನೆ.
ஹாய், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஹாய், நம்ம இன்னைக்கு வந்து ரோஸ் செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு இது வந்து எங்கள் தாத்தாவோட ரோஸ் செடிங்க. இது வந்து சேலுக்கு தான் வச்சுருக்காங்க. உங்களுக்கு யாராச்சும் வேணும்னா கீழே நம்பர் கொடுக்குறோம், அதை வச்சு நீங்கள் கால் பண்ணலாம்.
இங்கே வந்து பிங்க் கலர் ரோஸ் மட்டும் கிடையாது, மல்டி கலர்ஸ் ரோஸ் எல்லாம் நிறையவே இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா க்யூட்டாக. போன வாட்டி கமெண்ட்டில் ஒருத்தவங்க கேட்டிங்க, பட் வந்து எனக்கு டீட்டெயில்ஸ் எதுவும் தெரில எங்கள் மாமா கிட்ட கேட்கறதுனால. ஸோ இந்த இது பார்த்தீங்கன்னா வல்லாரக்கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரை வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா மேக்ஸ் நல்லா போடுவாங்க, ஞாபக சக்தி ஜாஸ்தி வரும். அவங்க தான் எங்கள் மம்மி, அது எங்கள் மாமா. நீங்கள் ஏதாச்சும் வேணும்னா எங்கள் மாமா கிட்ட தான் காண்டாக்ட் பண்ணணும். இங்கே வெறும் மாது ரோஸ் செடி மட்டும் கிடையாது, செம்பருத்தி செடி பாருங்கள், செம்பருத்தி நிறைய செடி இருக்குது. அது மட்டும் இல்லை, மாதுளை மாதுளை செடி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாகவே ரோஸு, மாதுளை, செம்பருத்தி. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்ட்டி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த கொய்யா செடி. யாருக்காச்சும் இது என்ன ஃப்ளவர்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் அம்மா ரோஸ் செடி பார்த்தீங்களா? ஸ்ரீ ஹெல்பி எல்லோ கலர். யாருக்காச்சும் செடி சேலுக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இங்கெல்லாம் ரேட் கம்மியாக தான் இருக்கும் கண்டிப்பாக. இதான் எங்கள் மாமாவோட காண்டாக்ட் நம்பர், நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இதை வந்து செடிக்கெல்லாம் வந்து கண்ணு போட்டு வச்சுருக்காங்க. அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக குட்டி செடிகள் இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் வாங்கிட்டு போனால் சூப்பராக வளரும். பூவெல்லாம் வந்து பார்க்க அழகழகாக இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா, பப்பாளி மரம்லாம் வச்சுருக்காங்க எங்கள் மாமா. ஆனால் அது சேலுக்கு கிடையாது. இது வந்து எலுமிச்சப்பழ செடின்னு நினைக்கிறேன். ஆமாம், இருங்க. செடி அங்கே நிறைய பிஞ்சு விட்டுருக்கு. அழகான செம்பருத்தி செடி, வாழை மரம். இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் நம்ம வரணும்னா கொடுத்து வச்சிருக்கணும் எனக்கு தெரிஞ்சு. தோட்டத்தில் பறிச்சுட்டு வந்தால் கடலக்காய் கொடுத்துட்டாங்க எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு.
டபுள் கலர் ஃப்ளவர் செடியில் ரெண்டு கலர் பார்த்தீங்களா?
செம்பருத்தி தான் இருக்கு.
ஓய், இருக்கிற பிஸ்னஸே ஓஹோன்னு இருக்கு.
நாங்க இருந்தாலும் நாங்க ஆரம்பிப்போம்.
Okay okay, all the best.
எல்லாத்துக்கிட்டையும் பத்து ரூபா கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க.
இங்க கடை வைக்க போறாங்க. கடை விழுந்துட்டு இருக்குது.
அம்மா, என்னோட லப்பர் பத்திரம்.
இருக்கிறேன், நாங்களும் பார்க்கலாம்.
செடி பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஸ்ட்ராபெரி செடி. இங்கே பார்த்தீங்கன்னா பூ ஒன்று விட்டுருக்கு பாருங்க அழகா. இதுலேருந்து தான் நமக்கு ஸ்ட்ராபெரி காய் பழம் எல்லாமே வரும். இது செடியும் எங்கள் மாமா வந்து சேலுக்கு தான் வச்சுருக்காங்க. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அது இதெல்லாம் வந்து நம்ம அழகுக்காக வைக்கக்கூடிய சில செடிகள். எனக்கு இது பேர்லாம் கரெக்டாக தெரியல.
கமெண்ட் பண்ணுங்க.
இதெல்லாம் செம்பருத்தி செடி, மாதுளை செடி. அப்புறம் பார்த்தீங்கன்னா அது வயலட் கலரில் ஒரு செடி இருக்குது பூ வச்சு. இது ஒரு ஷோ ஃப்ளவர் செடி பாருங்க. இந்த தோட்டத்தில் அழகான ஒரு பச்சை மிளகாய் செடி. இங்கே பார்த்தீங்கன்னா டார்க் மெரூன் வேற லெவலில் இருக்குது இந்த ரோஸ் செடி. பார்க்கவே அழகாக இருக்குது. இது ஒரு கலரான ரோஸ். இது ஒயிட் கலர் ரோஸ். தோட்டத்தெல்லாம் நல்லா சுற்றி பார்த்தாச்சு. மாமா மத்தியானம் லஞ்ச் வாங்கிட்டு வந்திருக்காரு. என்னன்னு பார்க்கலாமா? இங்கே அவ்வளோ சீக்கிரம் லஞ்செல்லாம் கிடைக்காது. பஸ்ஸு ரொம்ப தூரம் ஏறி போய் தான் லஞ்ச் வாங்கிட்டு வரணும்.
அவருக்கு வண்டி ஓட்ட தெரியாது.
ஆமாம், மாமாவுக்கு வண்டி ஓட்ட தெரியாது. என்னடா தக்காளி சாதம் வாங்கிட்டு வந்திருக்காரு.
நானே நூறு ஏய் பிரியாணி இருக்கு.
இல்லை இல்லை,
ஓ சாரிப்பா, பிரியாணி.
பீஸ் மறைஞ்சிருச்சு.
நேற்று அத்தனை பிரியாணி எடுத்துக்கோ.
வாங்க எல்லாரும் பிரியாணி சாப்பிட்லாம். இது வந்து தோட்டத்தில் இருக்கிற ஷெட்டுன்னு சொல்லுவாங்க அதை. அதனால் உட்காந்து சாப்பிட போகிறோம் நாங்கள்லாம். ஐஸ்கிரீம் சாப்பிட்டு கிளம்ப போகிறோம். பாய்.